Tubetamil வணக்கம். இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவின் மீது திடீர் தாக்குதல். நகரத்தின் மத்தியில் விழுந்த மோட்டாரின் காரணமாக ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். ஏழு பேர் சிறு சிறு காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். மேலும் ஏழு பேர் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை யார் நடத்தியது? ஹிஸ்புல்லாவா இல்லை வேறு யாருமா என்றால் ஏமன் நாட்டில் இருந்து ஹவுதி ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதலாக இருக்கலாம் என்று முதல் கட்ட தகவல் வெளியாகி இருக்கின்றது. செல் துணிக்கைகள் நாலாபுறமும் பரவி கிடப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மீது இஸ்ரேலிய விமானங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. லெபனானினுடைய தென்புல பகுதியில் ஹிஸ்புல்லாவினுடைய கொமாண்டோ படையணியை சேர்ந்த ஹபீப் மெட்ரோக் தாக்குதலுக்கு உள்ளாகி மரணமடைந்திருக்கின்றார். இவர் ஹிஸ்புல்லாவினுடைய ரெட்பேன் படைப்பிரிவை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றிரவு நடைபெற்ற இந்த தாக்குதலில் இரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் இவர் என்றும் கூறப்படுகின்றது. துபாய் நாட்டு மன்னருடைய மகள் விவாகரத்து செய்திருக்கின்றார். முப்பது வயதுடைய இளவரசி செய்ஹா மஹ்ரா தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் இதை பதிவு செய்திருக்கின்றார். இன்று முதல் தன்னுடைய கணவர் முன்னாள் கணவர் என்றும் துபாய் நாட்டினுடைய இளவரசரை நிராகரித்தும் இருக்கின்றார். இவர்களுடைய மனமுறிவுக்கு காரணம் என்ன என்பது தெரியவில்லை. ஆனால் பொதுவாக மத்திய கிழக்கு நாடுகளில் இது போன்ற மனமுறிவுகள் நடப்பது குறைவு. இஸ்லாமிய சட்டங்களின்படி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் இருக்காது. இருப்பினும் இவருடைய இந்த முடிவு வெளியாகி இருக்கின்றது. இளவரசர் சைக் ஹம்தனை இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மணம் முடித்தார். இவர்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றது. பிள்ளை பிறந்து இரண்டு மாதங்களில் தம்பதிகள் பிரிந்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு மணி நேரம் முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் கொண்ட பேச்சு விமர்சனத்திற்கு வந்திருக்கின்றது. பிபிசியில் அமெரிக்க விவகார நிபுணர் ஆண்டனி சுர்ச்சர் வழங்கியிருக்கும் பேட்டியில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சு மிகவும் பாரதூரமானது என்றும் அமெரிக்க மக்களிடையே அது கவலை மிக்க தொனியுடன் நோக்கப்படுவதாகவும் கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ஒருவர் தன்னை அதிபர் தேர்தலுக்கு ரிப்பப்ளிக்கன் கட்சி உத்தியோகபூர்வமாக தேர்வு செய்ததன் பின்னதாக தன்னுடைய கொள்கை என்ன, தான் என்ன செய்ய போகின்றேன் என்ற விவரங்களை எல்லாம் நேராகவும் சீராகவும் ஆய்வு செய்து அவர் பேசியிருக்க வேண்டும். ஆனால் அங்கு அவர் எந்த விதமான ஆயத்தமும் செய்யாமல் அதற்கு நேரம் இல்லாமல் வெறுமனே உணர்ச்சி வசப்பட்ட ஒருவர் பேசுவது போல அனைத்தையும் பேசி தள்ளி இருக்கின்றார். அவருடைய உண்மையான திட்டம் என்ன, அந்த திட்டங்களுக்கான பொருளாதார வளம் என்ன, அதை எப்படி தேடப் போகின்றார், அமெரிக்காவை ஜோ பைடன் மூழ்கடித்து விட்டார் என்றால் அதை மீட்பதற்கான கருவிகள் என்ன, எங்கிருந்து மீட்கப் போகின்றார் என்பதெல்லாம் அவருக்கு எதுவுமே தெரியாமல் கனவில் கதைப்பவர் போல அவர் கதைத்திருக்கின்றார் என்பது அவருடைய பேச்சு தொடர்பான விமர்சனமாக இருக்கின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் முன்னைய காலங்களில் பேசுவது போல குத்தாட்டமான ஒரு பேச்சாக இல்லாமல் ஒரு மெலடி பாடல் போல மிக அமைதியாக அவருடைய வாசிப்பு இருந்ததாகவும் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் நன்றாக அடி வாங்கி ஓய்ந்த நிலையில் வந்திருக்கின்றார் என்றும் அது கூறுகின்றது. அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடனுக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே இளைஞருக்கும் முதியவருக்கும் இடையில் இருக்கின்ற வேறுபாடு எதுவும் கிடையாது. இருவருக்கும் இடையே சமமான பிரச்சனைகளே இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சீனாவினுடைய புதிய போர்க்கப்பல் இறங்கி இருக்கின்றது. அதனுடைய ரகசியங்கள் என்ன? அதுபோல பேருந்து வண்டியை விட பெரியதொரு பாம்பு கிடைத்திருக்கின்றது. அது குறித்த விவரம் என்ன என்ற செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.